வணக்கம். சொர்க்கம். அனைவருமே தங்கள் வாழ்வின் நிறைவில் சென்று சேர விரும்பும் ஒரே இடம் சொர்க்கம். சொர்க்கத்திற்கு போக என்ன செய்ய வேண்டும்? உண்ணாமல் உறங்காமல் இறைவனை நினைத்து கடும் தவம் செய்ய வேண்டுமா? வேண்டாம், வேறொரு வழி இருக்கிறது என்கிறது சிறுபஞ்ச மூலம். குளம் தொட்டு கோடு பதித்து வழி சீத்து உளந்தொட்டு உழு வயலாக்கி வளந்தொட்டு பாடுபடும் கிணற்றோடு என்று இவை பார்ப்படுத்தான் ஏகும் சொர்க்கம் இனிது. பொருள் புரிகிறதா? ஏரி வெட்டுங்கள், குளம் வெட்டுங்கள், சொர்க்கம் கிட்டும். நம் முன்னோர் நீரின் அருமையினை, நீரின் முக்கியத்துவத்தை நன்கு அறிந்து உணர்ந்து வாழ்வாங்கு வாழ்ந்திருக்கிறார்கள். எந்த தொழில்நுட்ப வசதியும் ஏற்படாத அக்காலத்தில் மனிதன் நீர்நிலைகளை தெய்வமாய் வணங்கினான். அரசன் தொடங்கி நாட்டின் ஒவ்வொரு குடிமகனுக்கும் நீர்நிலைகளின் மீது அக்கறை இருந்திருக்கிறது. உலகின் மிக தொன்மையான அணை சாத் எல் கஃப்ரா எகிப்தில் இருக்கிறது. 2700 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. இதற்கு அடுத்த தொன்மையான அணை, பழமையான அணை நம் கல்லணை. ஆனால் கல்லணையின் சமகாலத்தில் கண்ணில் காணும்படியாக கட்டப்பெற்ற மற்றொரு தொன்மை வாய்ந்த அணை ஒன்று வெளி உலகம் அறியாமல் போன உலக அதிசயம் கல்லணைக்கு அருகிலேயே இருக்கிறது. 2000 ஆண்டுகளுக்கும் முந்தையது. இதுதான் கச்சமங்கலம் அணை. இதனை எழுப்பிய மன்னன் சேந்தன். சேந்தன் சங்ககால சோழர்களுள் முக்கியமான மன்னன். யானை படையினை கொண்டு வெற்றிகளை குவித்த மாவீரன். தன் தந்தையின் பெயரை ஒரு ஊருக்கு சூட்டி மகிழ்ந்த மன்னன் அழிசி இவரது தந்தையின் பெயர். தந்தையின் பெயரைச் சூட்டி ஒரு சிற்றூரை அழிசிக்குடி என பெயர் மாற்றியவர் சேந்தன். இந்த சங்ககால சோழ மன்னன் சேந்தன் கட்டியதுதான் இந்த கச்சமங்கலம் அணை. கச்சமங்கலம் அணை கல்லணையின் கிழக்கே சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் காவிரியின் துணை ஆறான வெண்ணாற்றில் திருக்காட்டுப்பள்ளிக்கு அருகில் அமைந்திருக்கும் கச்சமங்கலம் கிராமத்தில் இன்றும் நெஞ்சம் நிமிர்த்தி நிற்கிறது இந்த அணை. கடந்த 5/7/2024 வெள்ளிக்கிழமை காலை 11 மணி அளவில் நண்பர் கேப்டன் ராஜன் அவர்களுடன் சென்று சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன் சங்ககால சோழ மன்னர் சேந்தனால் எழுப்ப பெற்ற இந்த கச்சமங்கலம் அணையினை பார்ப்பதற்கான ஒரு பொன்னான வாய்ப்பு கிட்டியது. பார்த்தேன், வியந்தேன். 2000 ஆண்டுகளுக்கு முன் இந்த இடத்தில் 3 மைல் தொலைவிற்கு ஏராளமான பாறைகளுடன் கூடிய தொடர்ச்சியான மலைக்குன்றுகள் இருந்திருக்கின்றன.
துவாக்குடி மலையின் தொடர்ச்சி இது. இம்மலை குன்றுகளை பெயர்த்தெடுத்து சிறிது தள்ளி வைத்து பாறைகளை குடைந்து தடுப்புச் சுவர் போல் அமைத்திருக்கிறார்கள். பெயர்த்தெடுக்க பெற்ற குன்று இருந்த இடம் பள்ளமாக மாற இரு பக்கமும் பாறைகளால் ஆன சுவர். இதுதான் கற்சிறை. இந்த கற்சிறையின் இருபுறமும் மதகுகள் அமைத்திருக்கிறார்கள். மதகுகள். எனவே வெண்ணாற்றின் தண்ணீர் இந்த அணையில் நிரம்பியவுடன் அணையின் தென்கரை மதகு வழியாக ஆனந்த காவிரி கால்வாய் மூலம் ராஜசுந்தரி சதுர்வேதி மங்கலம் ஏரி எனப்படும் கள்ளப்பெரம்பூர் ஏரிக்கு செல்கிறது. இதேபோல் வடகரை மதகு வழியாக பிள்ளைக்கால்வாய் வழியாக வீரசிகாமணி பேரேரி எனப்படும் அல்லூர் அலிசிக்குடி ஏரிக்கு செல்கிறது. வடகரை தென்கரை மதகின் மூலம் இருபுறமும் உள்ள இரு ஏரிகளை அடையும் தண்ணீரால் அப்பகுதி வயல்வெளிகள் பாசன வசதி பெறுகின்றன. கச்சமங்கலம் அணை. 2000 ஆண்டுகளுக்கு முன்னரே தமிழர்கள் நீர் மேலாண்மையினை அறிந்திருந்தனர், உணர்ந்திருந்தனர். நீர் மேலாண்மை செயல்பாடுகளில் உயர்ந்து நின்றிருக்கின்றனர் என்பதற்கான ஒரு எடுத்துக்காட்டுதான் இந்த அணை, கச்சமங்கலம் அணை.